ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இப்போ ஜோதிடத்தில் வந்து நிறைய யோகங்களை பற்றி சொல்லியிருக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு யோகம்தான் வந்து நேற்றுக்கு நான் பார்த்த ஒரு ஜாதகத்தோட யோகம். இது எப்படி அப்படின்னா, அவருக்கு வந்து வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அத்தனை சுகங்களும் அத்தனை சௌபாக்கியங்களும் எல்லாமே வந்து அவருக்கு கிடைச்சிடும், கிடைக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விதி ஒன்று. இதில் வந்து அவங்க என்ன எப்போ எது நினைக்கிறாங்களோ அதை வந்து தன்னோட மதி யூகத்தால், தன்னோட மதி நுட்பத்தால் வந்து அதை ஜெயிச்சுன்னு வந்துடுவாங்க. அப்படி என்னங்க அமைப்பு, அப்படி என்ன இருக்கும் அப்படின்னா, 3 குடையனும் 11 குடையனும் 7 உட்காந்துருக்க, 7 குடையவன் போய் 12ல் இருக்க, 12 குடையவன் வந்து குருவோடு சேர்ந்து 9ல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பான யோகம் வந்து உண்டு. இந்த யோகத்துக்கு பேர் கலாநிதி யோகம்னு பேர். இந்த யோகத்துக்கு பேர் கலாநிதி யோகம்னு பேர். இது அமைப்பு உடையவங்க 16 வயசுக்கு அப்புறம் அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க.